ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிற கறி கத்தரிக்காயும் வாழைக்காயும் பொரிச்சு ஒரு கறி செய்து காட்ட போகிறேன். இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ நான் அரை கிலோ கத்தரிக்காயும் அரை கிலோ வாழைக்காயும் வச்சிருக்கிறேன். இதையெல்லாம் நான் இப்போ வெட்டி எடுக்க போகிறேன். இப்படி இப்படி வெட்டி எடுத்துட்டு இதை நடுவால் வெட்டிட்டு இதை மூணு துண்டா அல்லது நாலு துண்டா வெட்டி எடுக்க போகிறேன். இப்படி இப்படி வெட்டிட்டு இதை நான் ரெண்டாக வெட்டிட்டு இப்படியே வெட்டி வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டுட்டு வாழைக்காயை வெட்ட போகிறேன் நான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நீளப்பாட்டிலையும் வெட்டலாம் அல்லது ஸ்கொயர்லையும் வெட்டலாம். இப்போ நான் கத்திரிக்காயெல்லாம் வெட்டி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காயெல்லாம் சீவி எடுக்க போகிறேன் நான். சீவிட்டு காட்டுறேன். இதான் பாருங்க, இந்த தோல்களை எல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். இதெல்லாம் சீவி தோலெல்லாம் எடுத்துட்டேன். இந்த இப்படியே இருக்கும் சீவி எடுத்த பிறகு நான் இதுக்கு மேலால் இருக்கிற தோலையும் சாதுவாக வெட்டி எடுக்க வேணும்.
இப்போ பாருங்க, இந்த வாழைக்காயை நான் வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ இந்த தண்ணிக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு, என்னடா கறக்காமல் இருக்கிறதுக்காக மஞ்சத்தூளை போட்டுட்டு இப்படி சதுரம் சதுரமாக வெட்டி எடுக்க போகிறேன். எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இதில் நான் ஒரு சம்பல் ஒன்று உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது காட்டும்போது உங்களுக்கு கா நான் இது செய்யும்போது காட்டுறேன். நான் இப்போ நான் அடுப்பில் சட்டி வச்சிருக்கிறேன். எண்ணெய் ஹீட்டாகட்டும். இதை பொரிக்கும் போது காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் இந்த கத்தரிக்காயெல்லாம் முதல் பொரிச்செடுக்க போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் கொதிச்சது குறைவாக இருக்குது. இப்போ பாருங்கள், எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்குது. நான் இப்போ இதை போட போகிறேன். பொரியட்டும். இப்போ பாருங்க, இந்த கத்தரிக்காய் பொரிஞ்சிட்டுது. நான் இப்போ இறக்கி எடுக்க போகிறேன்.
மிச்ச கத்தரிக்காயும் போட போகிறேன். பொரியட்டும். இப்போ பாருங்கள், நான் அடுத்ததையும் இறக்கி எடுக்க போகிறேன். இதுவும் பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் இந்த வாழைக்காயெல்லாம் பொரிச்செடுக்க போகிறேன். பொரிஞ்ச பிறகு இறக்கும்போது காட்டு. இப்போ ஒருக்கா பிரட்டி விட போகிறேன் நான். இன்னும் கொஞ்சம் பொரிய வேணும். இந்த பாருங்க, இதுவும் பொரிஞ்சிட்டுது. நான் இப்போ இறக்கி எடுக்க போகிறேன். இதுக்குள்ளேயே இறக்கி எடுக்க போகிறேன் நான். இது இப்போ இறக்கி எடுத்துட்டேன். கறி செய்யும்.
இப்போ பாருங்க, நான் சட்டி ஹீட்டாக விட்டுருக்கிறேன். இப்போ நான் இந்த சட்டிக்குள்ளே
ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் விட போகிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கிறேன். சூடாகட்டும். சாரி, நான் கடுகு அரை டீஸ்பூன் போட்டேன். நான் ஒரு டீஸ்பூன் பெரிய சீரகம், சின்ன சீரகம் அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். என்னென்னா கடுகு வெடிக்குது. அதுக்கு பிறகு தான் நான் இப்போ இதெல்லாம் போட்டேன். நான் போட்டுட்டு இதை வதக்கி எடுக்க போகிறேன். கொஞ்சம் இப்போ கடுகு நல்லா வெடிச்சிட்டுது. இப்போ நான் மீடியம் சைஸ், அதாவது தொண்ணூற்றி ரெண்டு கிராம் இருந்த வெங்காயம் இப்போ அதையும் நான் போட போகிறேன். பச்சை மிளகாய் நாலு எடுத்து வெட்டி வச்சேன் நான், அதையும் போட போகிறேன். கருவேப்பிலை ஒரு காம்பு வெட்டி வச்சேன் நான், அதையும் போட போகிறேன். போட்டுட்டு வதக்க போகிறேன். வதங்கட்டும். இந்த பாருங்க, வதங்கி கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் வதங்க வேணும். இப்போ பாருங்க, இது வடிவாக வதங்கிட்டுது. நான் இப்போ முதல்ல வாழைக்காய் பொரிச்சதையெல்லாம் போட போகிறேன். கிண்டி விட போகிறேன். பிறகு கத்தரிக்காய் பொரிச்சதை போட போகிறேன். பிறகு நான் இந்த கப்பில் தண்ணி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை கொஞ்சமாக விட்டுட்டு மூடி விட போகிறேன். இப்போ பாருங்க, மஞ்சள் ஒரு அரை டீஸ்பூன் போட போகிறேன்.
இப்போ பாருங்கள், நான் இறக்கி பார்க்க போகிறேன். உப்பு கொஞ்சம் காணாது. உப்பை போட்டுட்டு இறக்கி எடுக்க போகிறேன். இந்த ஸ்பூனால் ஒரு அரை டீஸ்பூனை போட போகிறேன். நான் போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப போடுவோம். உப்பு அளவாக இருக்குது. இப்போ நான் மிளகுத்தூள் கொஞ்சம் போட போகிறேன். இப்போ பாருங்கள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட போகிறேன் நான். போட்டுட்டு ஒரு கொஞ்சம் கறி பவுடரும் போட போகிறேன். போட்டுட்டு கட்டி பால் எடுத்து வச்சிருக்கிறேன், கால் கப், அதையும் விட போகிறேன் நான். இப்போ கொஞ்சம் மூடி விட போகிறேன். இப்போ பாருங்க, எல்லாமே அளவாக இருக்குது. நான் இப்போ இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த கறியை நான் இறக்கி எடுத்துட்டேன். நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்குது. நீங்களும் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. பிகினர்ஸுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமாக சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கும் ஒரு படி முன்னேற சந்தர்ப்பமாக அமையும்.